KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்கான ராசி பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ராசிதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல குருவோட சேர்ந்து இருக்கிறாரு. அதனால இந்த மாதம் முழுவதும் பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அதிக அளவு நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதன் மூலமாக நீங்க மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. நிறைய நல்ல விஷயங்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. திருமணத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற ரிஷபராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதத்தில் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. அடுத்து தனக்காரகனான குரு பாத்தீங்கன்னா தனஸ்தானத்திலே இருக்கிறதுனால உங்களுக்கு பல வழிகள்ல பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து பண வரவுகள் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த குருவானவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்து அதிபதி. அதனால கடந்த காலத்துல ஏதாவது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல ஈடுபட்டிருந்தீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக தற்போது உங்களுக்கு பண வரவுகள் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் தற்போது இந்த பதினொன்னாம் இடத்துல வந்து பத்தாம் இடத்து அதிபதியான சனி பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறார். இந்த நேரத்துல வந்து செவ்வாயினுடைய பார்வை வந்து பதினொன்னாம் இடத்துல விழுகிறதுனால புதிதாக எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பாத்தீங்கன்னா இந்த சமயத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. கடந்த காலத்துல நீங்க ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ல ஈடுபட்டிருந்தீங்கன்னா அதன் மூலமாக மட்டும்தான் உங்களுக்கு வருமானங்கள் பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தற்போது புதிதாக எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டையும் பண்ணாமல் இருப்பதும் நல்லது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப நன்றாக இருக்கும். அதே நேரம் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் என்பது இருக்கும். காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து நிச்சயம் கவனம் செலுத்தணும். ஏன்னா கவன குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தேவையற்ற நட்புகள் பல ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. கால்நடைகளை வளர்க்கிறவங்க பாத்தீங்கன்னா கால்நடைகளுடைய பராமரிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே நேரம் விவசாயத்துல ஈடுபடுறவங்க பாத்தீங்கன்னா விவசாயத்துல வந்து என்னன்னா கொஞ்சம் கவனமாக இருப்பதும் நல்லது. மாதத்தினுடைய முற்பகுதியில பாத்தீங்கன்னா அரசு சம்பந்தமான காரியங்கள்ல அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மாதத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா புதிதாக இடம் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. ஏன்னா செவ்வாயின் மேல பாத்தீங்கன்னா சனியினுடைய பார்வையும் விழுகுது. அதே நேரத்துல நாலாம் இடத்துல வந்து சூரியன் மற்றும் கேதுனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால ஏதாவது வில்லங்கம் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகையால் புதிதாக சொத்து வாங்குபவர்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருப்பதும் நல்லது. உத்தியோகத்துல இருக்கிற ரிஷபராசினியர்கள் பாத்தீங்கன்னா வேலையில வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் வேலையின் மூலமாக பண வரவுகளும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வீட்டுல நடைபெறுகிற சுபகாரியங்களுக்காக பாத்தீங்கன்னா சுப கடன்கள் வாங்குவதற்கான நேரமும் ஏற்படும். கடந்த காலத்துல வந்து நோயினால அவதிப்பட்டீங்கன்னா இந்த நேரத்துல குணமாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பிள்ளைகள் பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க சொல்ற பேச்சை வந்து கேட்க மாட்டாங்க. அதே நேரம் பூர்வீக சொத்துலையும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. காதலிக்கிற ரிஷபராசினியர்கள் பாத்தீங்கன்னா காதல்ல வந்து நிச்சயம் விட்டு கொடுத்து செல்லணும். ஏன்னா உங்கள் இருவருக்கும் இடையே மன கருத்து வேறுபாடுகள் பாத்தீங்கன்னா இந்த நேரத்தில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா சனியினுடைய பார்வை வந்து செவ்வாயின் மேல வந்து கரெக்டா ஐந்தாம் இடத்துல விழுகுது. அதனால நிச்சயம் வந்து காதலிக்கிற ரிஷபராசினியர்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அப்பா மகனுக்கான உறவுகள்ல பாத்தீங்கன்னா நிச்சயம் விட்டு கொடுத்து செல்லணும். ஏன்னா சனி பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறார். அதே நேரத்துல வந்து என்னன்னா செவ்வாயினுடைய பார்வை வந்து சனியின் மேல விழுகிறதுனால நிச்சயம் அப்பா மகனுக்கான உறவுகள்ல பாத்தீங்கன்னா கட்டாயம் ஏதாவது பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
முக்கியமாக சொத்து சம்பந்தமான தகராறுகள் பாத்தீங்கன்னா வருவதற்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த ஒரு செயல்பாடுகளையுமே பாத்தீங்கன்னா இந்த சமயத்தில் நீங்க ஈடுபடக்கூடாது. அதே நேரம் ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் படிப்புல வந்து கவனமாக இருப்பதும் நல்லது. சொந்த தொழில் செய்யறவங்க பாத்தீங்கன்னா தொழில்ல வந்து கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. இந்த நேரத்துல விரிவாக்கம் எதுவும் செய்யாமல் இருப்பதும் நல்லது. ஏன்னா பத்தாம் இடத்து அதிபதியான சனி பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறார். அதே நேரத்துல செவ்வாயினுடைய பார்வை வந்து சனியின் மேல விழுகிறதுனால கொஞ்சம் தொழில்ல வந்து என்னன்னா கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. எந்த ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லையும் ஈடுபடாமல் இருப்பதும் நல்லது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.